உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். மிளகாய், சில்லி என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த மிளகாய் செடியினுடைய சமூலம் ஒரு பிடி எடுத்து அரை லிட்டர் நீரில் இட்டு அரை பங்காக காய்ச்சி, அதாவது கால் லிட்டராக காய்ச்சி சிறிது இனிப்பு சேர்த்து அன்றாடம் இரு வேளை சில நாட்கள் பருகி வருகின்ற பொழுது மது மேல் உள்ள மோகம் என்பது குறைந்து போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மது பிரியர்கள், மதுக்கு அடிமை ஆனவர்கள் இதை பயன்படுத்துவதனாலே மதுவின் மேல் உள்ள ஆசை குறையும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, பெப்பர் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது மிளகு. நம் உணவுக்கு பயன்படுத்துகின்ற மிளகு 5 முதல் 10 கிராம் அளவு எடுத்து அதை பொடித்து கால் லிட்டர் நீரில் இட்டு காய்ச்சி பால் சேர்த்து சிறிது பனங்கற்கண்டோ சர்க்கரையோ சேர்த்து அன்றாடம் ஒரு வேளை காலையிலே பருகி வருகின்ற பொழுது வயிற்று பொறுமல், வயிற்று இரைச்சல் இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் செரியாமை என்கின்ற மந்தத்தை போக்குவது, அதோடு கூட மருந்தினால் வந்த ஒவ்வாமை அலர்ஜி என்கின்ற நிலையை போக்குகின்ற ஒன்றாக இந்த மிளகு தீநீர் விளங்குவது உண்மை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, மழைக்காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, பருவ மாற்றம் என்று வருகின்ற பொழுது 15 நாட்களுக்காவது நமக்கு ஏதேனும் ஒரு நோய் வந்து தாக்கக்கூடிய ஒரு அபாயம் உண்டு. அதுபோல இப்பொழுது பனிக்காலம் என்று சொல்லுகின்ற நிலையிலே நெஞ்சக கோளாறுகள் நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பதனாலே அது சம்பந்தமான ஒரு மருத்துவத்தை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதற்கு அல்பீனியா கேலங்கா என்று தமிழிலே இதை சித்தரத்தை என்று சொல்வார்கள். அல்பீனியா கேலங்கா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இந்த சித்தரத்தை மிகவும் காரமுடைய ஒன்றாக விளங்குகிறது. டீகன்ஜிஸ்டன்ட் என்று சொல்லுகின்ற வகையிலே இது சளியை முறித்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்று. எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற நிலையிலே இது சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது.
சுவாச பாதையை சீர் செய்கிறது என்பதும் உண்மை. இதனோடு கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம் வாய் முதல் ஆசன வாய் வரையிலே இருக்கின்ற அத்துணை நோய்களுக்கும் அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கும் ஒரு அற்புத மருந்தாக இந்த அதிமதுரம் பயன் தருகிறது என்று நாம் பார்த்திருக்கின்றோம். இதனோடு திப்பிலி சளியை கரைக்கக்கூடியது மட்டுமல்லாமல் உள் உறுப்புகளுக்கு பலம் தரக்கூடியது, தாது உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடியது என்று நாம் பார்த்திருக்கின்றோம். அதுபோல தாளிச பத்திரி நல்ல மணமுடைய ஒரு மூலிகை, நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இதுவும் தேநீராக நாம் பருகுகின்ற பொழுது நெஞ்சக சளியை வேறறுப்பது மட்டுமல்லாமல் செரிமான சீர்கேடுகளை போக்குவது, அதனோடு கூட ஆன்ட் ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்றில் உள்ள பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாகவும் இந்த தாளிச பத்திரி விளங்குகிறது. இன்று நாம் இந்த சித்தரத்தை, அதிமதுரம், தாளிசப்பத்திரி, திப்பிலி இவற்றை கொண்டு ஒரு எளிய மருத்துவத்தை எப்படி செய்து பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சித்தரத்தை மற்றும் தாளிச பத்திரியை பயன்படுத்தி நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளி நுரையீரல் மற்றும் சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய தொற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சித்தரத்தை இலை அல்லது சித்தரத்தை கிழங்கு பொடி, அதிமதுர பொடி, தாளிச பத்திரி பொடி, திப்பிலி பொடி. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். கொஞ்சமா தாளிச பத்திரி இலைகள் அல்லது தாளிச பத்திரி பொடி எது இருக்கோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். தாளிச பத்திரி கொஞ்சமா சேர்க்கணும். தாளிச பத்திரி ஒரு பிராங்கோ டயலேட்டரா செயல்பட்டு நம்ம நுரையீரல்லையும் சுவாச பாதையிலையும் ஏற்படக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷனை சரி பண்ணக்கூடிய மருந்தா இருக்கும். மூச்சு விடுவதில் இருக்கக்கூடிய சிரமத்தை சரி செய்யக்கூடிய மருந்தாக இது செயல்படும். இதோட நம்ம 2 சிட்டிகை அளவு திப்பிலி பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 தேக்கரண்டி அளவு அதிமதுரத்தூள். சித்தரத்தை பொடி இருந்ததுன்னா நம்ம சித்தரத்தை பொடி ஒரு 1/4 தேக்கரண்டி அளவு சேர்க்கலாம். சித்தரத்தை செடி இருந்ததுன்னா நம்ம அதோட இலைகளை சேர்க்கலாம். நம்ம இன்னைக்கு இலை இருக்கிறதுனால அது சேர்க்கிறோம். இந்த சித்தரத்தை இலையும் நல்ல வாசனையா இருக்கும். இந்த இலைகளை நம்ம ஸ்டீம் பண்றதுக்காக கூட யூஸ் பண்ணலாம். நமக்கு கோல்டு இருக்கும்பொழுது துளசி, கற்பூரவள்ளி எல்லாம் போட்டு நம்ம ஆவி பிடிப்பது போல அதோடவே இந்த சித்திரத்தை இலைகளும் சேர்த்து ஆவி பிடிச்சோம்னா நமக்கு இன்ஃபெக்ஷன் ஈஸியா கண்ட்ரோல் ஆயிடும். இப்போ நம்ம இந்த சித்திரத்தை இலைகளும் இதோட சேர்த்துக்கலாம்.
சித்தரத்தை, அதிமதுரம், திப்பிலி, தாளிசபத்திரி இது நாலும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இதோட தேன் அல்லது கற்கண்டு சேர்த்து எடுத்துக்கலாம். இதை நம்ம சூர்ணமாகவும் தயார் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் சம அளவு எடுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த மிக்ஸோட நம்ம சம அளவு கற்கண்டு சேர்த்து சூர்ணமா தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தினமும் ஒரு கால் தேக்கரண்டி அளவு அந்த பொடியை சேர்த்து நம்ம கஷாயமாக்கி பாலோட சேர்த்து கூட குடிக்கலாம். லங்ஸ்ல சேரக்கூடிய அதிகப்படியான சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இது செயல்படும். இன்ஃப்ளூயன்சா போன்ற காமன் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கும் நம்ம இதை எடுத்துக்கலாம். ஓரிரு வேளை இந்த மருந்தை எடுத்துட்டு நம்ம ஸ்டீம் பண்ணாலே இன்ஃப்ளூயன்சா கண்ட்ரோல் ஆயிடும். இந்த மருந்தை நம்ம இப்போ வடிகட்டிடலாம். சித்தரத்தை, தாளிசபத்திரி, அதிமதுரம் மற்றும் திப்பிலி சேர்ந்த இந்த மருந்து காலை மாலை இரு வேளையும் தொடர்ந்து 2-3 நாட்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது நுரையீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் சுவாச பாதை மற்றும் நுரையீரல் தொற்றை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, சித்தரத்தை, அதிமதுரம், தாளிசப்பத்திரி, திப்பிலி இவை நான்கும் சேர்ந்து ஒரு தீநீராக நாம் வைத்திருக்கின்றோம். இதனோடு தேனோ பனங்கற்கண்டோ சேர்த்து நாம் பருகுகின்ற பொழுது த பிராங்கியல் ஸ்பேசம் என்று சொல்லக்கூடிய வகையிலே நுரையீரலிலே ஏற்படுகின்ற இறுக்கத்தை போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதோடு கூட நுரையீரலிலே சேர்ந்து இருக்கின்ற சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மியூகோப்ரூலண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே இருமல் சளியை அகற்றக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. நிமோனியா என்று சொல்லக்கூடிய வகையிலே நுரையீரலை பற்றிய அடாது இடம்பெற்றிருக்கின்ற சளியை கூட கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக, சுவாச பாதையை சீர் செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதனோடு கூட இரைப்பையிலே ஏற்படுகின்ற தொல்லைகளை போக்கக்கூடிய, பசியின்மையை போக்கக்கூடிய, நௌசியா வாமிட்டிங் என்று சொல்லக்கூடிய குமட்டல், வாந்தி இவற்றை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாகவும் இந்த தாளிச பத்திரி அதனோடு சேர்ந்த சித்தரத்தை திப்பிலி விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, சாதாரணமாக எந்த பருவத்திலேயும் நுரையீரலை பற்றிய நோய்கள் என்று வருகின்ற பொழுது அது நமக்கு ஆபத்தானதாக, பயம் தருவதாக விளங்குகிறது. ஆரம்ப காலத்திலேயே இது போன்ற தீநீர்களை நாம் பயன்படுத்துவதனாலே சுவாச பாதையை சீர் செய்து கொண்டு நம் உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இன்று சித்தரத்தை முதலான மருத்துவத்தை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.